ஓகே, இது பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் நான் ஆல்ரெடி காட்டுறது.
வேறு சிகிச்சை
இது என்ன நான் பண்ணணும்னு சொல்றேன். இங்க பார்த்தீங்கன்னா ஹியூமரஸ் பண்ணும், லோவர் பார்ட் ஆஃப் பாடி ஜாயிண்ட்ல சரி பண்ணும், மசில்ஸை ஹெல்த்தியாக பண்ணும் இந்த ஆயில் வந்து. அதான் சொன்னேன். ஸோ இந்த தைலத்தை போடுறதுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடியது பாம்ஸ்ல தான் போடணும். Start rubbing on your back leg, especially on the affected area. இவ்வளோதான் நீங்கள் பண்ணணும். அதான் பேக் லெக்னு சொல்லிட்டேன். போஸ்டீரியர் மட்டும் தான் யூஸ் பண்ணலாம், வேறு எங்கேயும் யூஸ் பண்ணக்கூடாது. வேற எல்லா இடத்துக்கும் யூஸ் பண்ணலாம்னா நான் வந்து எஃபெக்ட் பார்த்தது இங்கே தான். வேற இடத்துக்கு பண்ணால் அந்த எஃபெக்ட் கிடைக்காது. 100% பேக்ல யூஸ் பண்ணுறது. Next, drink warm water. அப்போ நீங்க உங்க பேஷண்ட்டை என்ன நீங்க சொல்லணும்னா, drink warm water only, don't drink cold water, don't drink hot water.
Sahacharadi oil, Sahacharadi oil.
இன்னொரு அதிகமாக சாப்பிட take citrus fruit, take cherries, berries அதிகமாக சாப்பிட சொல்லுங்க. டயட்டா லீஃபி கிரீன் வெஜிடபிள்ஸ் விட்டமின் சில பண்ணலாம். Avoid sodium food like cheese, salted cheese, இந்த நடக்கடலை, இல்லை உப்பு போட்ட கடலை, இந்த உப்பு போட்டது கருவாடு, இந்த மாதிரிலாம் அவாய்ட் பண்ணுங்க. Avoid sodium food, cheese, salted cheese. Do not walk too much, do not sit down too much, do exercise without fail. இதுதான் நம்ம காலையில சொன்னது. Do this for 90 days already சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் சார் இது மாதிரி. ஸோ இது டீப் த்ராம்பசிஸ் வந்து இது ஒரு ஜென்ரிக்கா சொல்றேன். இப்போ ஒரு த்ராம்பசிஸ் வந்து நிறைய பேர் வந்து படுக்க சொல்லுவாங்க. படுக்கும்போது நீங்க பண்ண வேண்டிய எக்ஸசைஸ் என்னன்னா, நல்லா எல்லாருமே பில்லோ வைப்பீங்க, படுப்பீங்க. பட் இந்த கால் முட்டு இல்லையா, இந்த கால் முட்டும் உங்க எலும்பும் இந்த விலா எலும்பும் ஒரே ஹைட்ல இருக்கிற மாதிரி வச்சு தூங்குங்க. அதுதான் நீங்க பார்க்கணும். பில்லோ வச்சு தூங்குறது முக்கியமே இல்லைங்க. இந்த மூட்டு எலும்பும் இந்த எலும்பும் கரெக்ட் ஷேப்ல இருக்கும். அப்படி படுத்தீங்கன்னா உங்க கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் குறையும், தென் பிளட் சர்க்குலேஷன் நைட்ல ஆகும். எஸ், ஸோ படுக்கும்போது இது வந்து நீங்க கேர்ஃபுல்லா பார்க்கணும். நெக்ஸ்ட், ஸோ அடுத்து நான் பேசுறேன், சேம் தான் டிவிடி பத்தி பேசுறேன். ஸோ டிவிடி இருக்கும்போது நான் இப்போ இன்னும் சொல்றேங்க, டிவிடி இருக்கும்போது மிட்ரல் வால்வ்ஸ் பாதிச்சிருக்கும், மிட்ரல் வால்வ் கொலாப்ஸ் ஆயிருக்கும். ஸோ டிவிடியை வந்து ஃபர்ஸ்ட் எடுத்துனே நீங்க ஹார்ட்டை கரெக்ட் பண்ணாம மிட்ரல் வால்வை கரெக்ட் பண்ணாம டிவிடியை கை வச்சிடாதீங்க, டிவிடியை ட்ரீட் பண்ணிடாதீங்க. ஓகே, இந்த மிட்ரல் வால்வை கரெக்ட் பண்ணாம இந்த மிட்ரல் வால்வ் கொலாப்ஸை சரி பண்ணாம don't touch the veins, right? So அவங்க உங்களுக்கு எப்படி தெரியும்னா பர்பிள் கலர்ல வெயின்ஸ் இருக்கும். எப்படி இருக்கும்? பர்பிள் கலர்ல வெயின்ஸ் இருக்குனாலே நீங்க வந்து ஹார்ட்டை கரெக்ட் பண்ணணும், மிட்ரல் வால்வை கரெக்ட் பண்ணணும். பர்பிளா இருந்தாலே நான் டச் பண்ண மாட்டேன். நான் எதை கரெக்ட் பண்ணும்? இதயத்தை கரெக்ட் பண்ணி தான் நான் வெயின்ஸே டச் பண்ணேன். பர்பிள் கலர்ல வெயின்ஸ் இருக்குனாலே. எஸ், புரியுதுங்களா? ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணுங்க இது. இல்லைன்னா என்ன ஆகும், பிளட் டக்குன்னு மேலே ரிட்டர்ன் ஆகி வேற என்ன ப்ராப்ளம் வேணாலும் வரலாம். ஸோ பர்பிளா இருக்கும்போது ஹார்ட்டை கரெக்ட் பண்ணணும், இதயத்தை கரெக்ட் பண்ணணும். அங்கே பண்ணிட்டு தான் நீங்கள் இது பண்ணணும். அப்போ அங்கே எக்ஸசைஸும் ஹார்ட்டுக்கான சொல்யூஷனான பாயிண்ட்ஸும் மசாஜும் பண்ணணும். Yes, next sir.